ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து வெரி டேஸ்டியான ஒரு உப்புமா தான். பார்த்திங்கன்னா அதுக்கு சாம்பார் ரெடியாக இருக்குது. பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா உப்புமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்கோம். இது வந்து நல்ல வதக்கி கருவேப்பிலை, பச்சை மிளகா, கடலை, நிலக்கடலை எல்லாம் வதக்கி தனியாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்புமா வந்து பார்த்திங்கன்னா ரவையில் வந்து நல்லா உப்புமா பொல பொலன்ட்டு உப்புமா மட்டும் வெங்காயத்தை போட்டு எப்பொழுதும் செய்கிற மாதிரி செஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் ஒன்றா போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வெரி டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். இது வந்து எல்லாமே ஒன்றா போட்டு செய்கிறத விட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்ல பச்சை மிளகா வதங்கி இருக்கிறதுனால அதை பச்சை மிளகாயோடையே நல்லா சாப்பிட்லாம். அந்த கருவேப்பிலை முடிக்கு நல்ல ஹேர் க்ரோத் கொடுக்கும். அதனால் நாங்கள் எப்பொழுதுமே நிறைய கருவேப்பிலையை வந்து இதில் போட்டு போட்டு அதோடு சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நம்ம முடியும் நல்லா கருமையாக வளரும். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி புதுவிதமான டிஷ்ஷு. இதில் வந்து கடலை, நிலக்கடலை கொஞ்சம் பொரித்து போட்டிருக்கோம். அண்டு கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போடுறதுனால டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. அது நல்லா மென்று கடித்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தனித்தனியாக செஞ்சுட்டு அந்த உப்புமாவை வந்து அப்படியே சாப்பிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் எம்மி எப்படி இருக்குன்னு தெரியும். இதுக்கு சாம்பார் வேணுன்னா நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சாம்பார் வேணுன்னா ஊற்றிக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து சாம்பார் போடுறது பிடிக்காது. நான் வந்து உங்களுக்காக நான் சாம்பார் போட்டு கொஞ்சம் சாப்பிட்றேன். ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையோடு அப்படியே சாப்பிட போகிறோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஹேருக்குள்ளே சூப்பரான சத்து நிறையா கிடைக்கும். உப்புமா சாப்பிட்றது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷு. அதோட நம்ம கருவேப்பிலையோடு சாப்பிட்டோம்னா வேறு லெவல். அதில் இருக்க கடலையெல்லாம் பாருங்கள், நிலக்கடலையெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் உப்புமா உப்புமானே யாருமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸோடு உங்களை நான் வந்து பார்க்குறேன். ஓகே, பாய். கரெக்டாக 3 நிமிஷமாக.